வணக்கம் friends, welcome to Madras Kitchen Journey. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் ஒரு சூப்பரான payasamrecipe தான் எப்படி செய்யலாம் பார்க்க போகிறோம். திணை payasam பால் இல்லாமல். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம payasam செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு நான் திணை எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாம். நீங்கள் வந்து இதை வந்து திணை, வரகு, சாமை எந்த சிறுதானியம் இருந்தாலும் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம் payasam. இப்போது அரை மணி நேரம் ஊறிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம வந்து குக்கரில் போட்டுட்டு 1க்கு 5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் வந்து எந்த கப்பில் எடுத்தனோ அதே கப்பில் அளந்து தான் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போது வந்து ஒரு 6 விசில் விட்டுக்கலாம். பாயாசத்துக்கு நல்லா வந்து திணை வந்து நல்லா வெந்து குழஞ்சி வரும். இதுக்கப்புறம் பாதாம் வந்து இதை ஊற வச்சு, அதாவது ஒரு 4 மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா சுடு தண்ணியில் போட்டிங்கன்னா டக்குன்னு ஊறிடும். ஒரு மணி நேரத்தில் ஊறிடும். இதை ஊற வச்சு அதுக்கப்புறமா அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு இப்போ வந்து நம்ம இதை அரைச்சிக்கலாம். ஒரு 35லேருந்து 40 பாதாம் எடுத்துக்கலாங்க. நான் எடுத்திருக்க திணைக்கு இது கரெக்டாக இருக்கும். பாலுக்கு பதில் நம்ம இதை தான் அரைச்சி சேர்க்க போகிறோம். இப்போ வந்துட்டு நம்ம அந்த பாதாமில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். பெரிய ஏலக்காவாக இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க. இது சின்னதாக இருக்கிறதுனால 3 சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து ரொம்ப பேஸ்ட்டாக மையாக அரைச்சிக்கணும். ஏன்னா வந்துட்டு நம்ம பாலுக்கு பதில் இதானே சேர்க்க போகிறோம். அதனால் நல்லா மையாக அரைச்சிக்கணும். இப்போது இதில் வந்துட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த பாதாம் பால் ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு வெல்லம் வந்துட்டு எந்த கப்பில் வந்து திணை எடுத்தோமோ அதே கப்பில் வெல்லம் எடுத்துக்கலாம். எல்லாமே வந்துட்டு அந்த கப்லேயே அளவு எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். நான் வந்துட்டு 1.75 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு இனிப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக வேணும்னா 1.5 கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் 1.75 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த வெல்லம் வந்துட்டு நல்லா இனிப்பாக இருக்கும். அதனால 1.75 கப்பு எடுத்திருக்கேன். இப்போ வந்துட்டு இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து, அளவுலாம் தேவையில்லை, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து அப்படியே சும்மா கேஸ் அடுப்பில் வச்சு சூடு காமிச்சா போதும். இது வந்து பாகு பதம் அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. வெல்லம் வந்து நம்மளுக்கு கரையணும், அவ்வளோதான். ஏன்னா அதில் மண் இருக்கும் இல்லையா, அதனால் வடிகட்டுறதுக்கு. இப்போ வந்து தென்னை வந்துட்டு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். சூப்பராக நல்லா வெந்து வந்திருக்கு. அதாவது இதில் வந்து தண்ணி அதிகமாயிட்டால் கூட பிரச்சனை இல்லை. ஏன்னா வந்துட்டு நம்ம payasam தான் செய்ய போகிறோம் இல்லையா, அதனால் அது அப்படியே இருந்தால் பரவாயில்ல தண்ணி. இப்போ வந்து வெல்லம் வந்துட்டு நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு சின்ன வடிகட்டி வச்சு வடிகட்டிக்கலாம். அந்த திணை வேக வச்சோம் இல்லையா குக்கரில், அதுலேயே வந்துட்டு நம்ம அந்த வெள்ளை தண்ணியை ஊற்றிடலாங்க. அடியில் இருக்க அந்த மண், அதுக்கப்புறம் அந்த கசண்டு எல்லாம் வந்து வந்துடும்.
இப்போ பாருங்கள், இதுக்கு தான் வந்துட்டு சொன்னேன், வெல்லம் வந்து நம்ம அப்படியே போட்டோன்னா அதில் மண் இருந்ததுன்னா நம்ம payasam சாப்பிடும்போது மண் வந்து வாயில் தெம்படும். அதனால் இந்த மாதிரி கரைச்சி வடிகட்டிக்கலாம். இப்போ வந்துட்டு இதை அடுப்பில் வச்சு கொஞ்சம் நல்லா துழவிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு இதில் வந்து நம்ம பால் சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வந்துட்டு வச்சு துழவுனா போதும். இப்போது இதில் வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பாதாம் பால், அந்த பால் தான் சேர்க்குறோம். பசும்பால் வந்து எதுவும் கிடையாது. இது வந்து நம்ம பாதாம் பால் தான் யூஸ் பண்ணுறோம். அதாவது பசும்பால் சேர்க்காம payasam எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இப்போ வந்துட்டு நல்லா வந்து பாதாம் பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம வந்து பாதாம் சேர்க்கறதுனால டேஸ்ட் வந்துட்டு பசும்பால் சேர்த்து செய்கிறத விட இன்னும் டேஸ்ட் வந்து கூடுதலாக சூப்பராக இருக்கும். இப்போது பாதாம் பால் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கலரிட்டு இறக்கிட்டோம்னா payasam ரெடி. இப்போ இதில் வந்துட்டு நெய் போட்டு முந்திரி போட்டு நல்லா வறுத்துட்டு செவக்க வறுத்துட்டு அதுக்கப்புறமா பாயாசத்தில் சேர்த்துடலாங்க. அவ்வளோதான், சூப்பரான payasam பால் இல்லாமல் பாதாம் வச்சு பண்ணியாச்சு. ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அப்படியே நாக்கிலே ஒட்டிக்கும், அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்துட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான thinai payasam ரெடி ஆகிடுச்சு. இதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிறுதானியம் எது வேணாலும் வச்சு இந்த payasam வந்து செய்யலாம் இந்த மெத்தடில். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் ஒன்று கொடுங்க. அப்புறம் மெட்ராஸ் கிச்சன் ஜேர்னிக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை தெரிவிங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.